1 நாளாகமம் அதிகாரம் 12 வசனம் 18. உம்முடைய தேவன் உமக்கு துணை நிற்கிறார். தாவீதை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் இது. தாவீது சவுலுக்கு மறைந்து இருந்த அந்த நாட்களில் தாவீதினிடத்துல சேரப்பட்ட சிலர் அவங்க இந்த வார்த்தைகளை தாவீதிடத்துல சொல்கிறாங்க. உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு உதவி செய்கிறவர்களுக்கும் சமாதானம், உம்முடைய தேவன் உமக்கு துணை நிற்கிறார். இன்னைக்கும் கர்த்தர் இதே வார்த்தைகளை உங்களுக்கு சொல்கிறாங்க. உன் தேவனாகிய நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சில மனிதர்கள் நிமித்தம் நீங்கள் மறைந்திருக்கலாம். அவர்களுக்கு மறைந்திருந்தா எனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சில கண்களுக்கு முன்பாக நீங்கள் போகாமல், சில கால்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு, சில இடங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு, அது ஒரு ஃபங்க்ஷன் வீடாக இருக்கலாம், இல்லை சொந்த தேசத்திற்கு சொந்த இடத்திற்கு நீங்கள் பிறந்த தேசமாக இருக்கலாம். சில வைகளை நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க, அதை விட்டு நீங்கள் மறைந்திருக்கிறீங்க. ஏன் அப்படின்னா, நமக்கு ஏன் இன்னும் அவங்களுக்கு, நம்மளால் எதுக்கு அவங்களுக்கு பிரச்சனை, அவங்களால் எதுக்கு நமக்கு பிரச்சனை, பேசாமல் அப்படியே மறைந்திருக்கலாமே அப்படின்னு. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறாங்க, நீ மறைந்திருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இப்போ உனக்கு இருக்கலாம், உன் கூட யாருமே உனக்கு துணையாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் உனக்கு துணை நிற்கிறேன் அண்ட் உனக்கு துணையாக அநேகரை நான் தரப்போகிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாங்க. இந்த உலகத்தில் மனுஷ தயவு என்பது நமக்கு ரொம்பவே முக்கியம். தேவ தயவு, மனுஷ தயவில் இயேசு வளர வளர விருத்தி அடைந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது. இந்த நாட்களில் சில மனிதர்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா, நல்ல கான்டாக்ட்ஸ், நல்ல உறவுகளை உண்மையாக நேசிக்கிற, எனக்கு ஒன்று தேவை அப்படின்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுற, அதாவது பணம் மட்டும் இல்லை, நமக்கு உடம்பு முடியாமல் இருக்கும்போது நம்மளை வந்து பார்த்துக்கிறதா இருக்கட்டும், இல்லை நம்ம பிள்ளைங்களை, இல்லை நம்ம குடும்பத்தில் ஏதாவது தேவைன்னா வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், அப்படி நல்ல மனிதர்களை எனக்கு தாங்கப்பான்னு கேளுங்க. ஊழியத்தில் இருக்கிறவங்க ஊழியத்தில் எனக்கு நல்ல மனிதர்களை தாங்க, ஊழியம் கட்டப்படுவதற்கு, சபை வளருவதற்கு, சபையில் சில பொறுப்புகள் இருக்கும், அந்த பொறுப்பில் இருப்பதற்கு உண்மையான உமக்கு பயந்த நல்ல மனிதர்களை எனக்கு தாங்கப்பான்னு கேளுங்க. ஏசப்பா, இன்னைக்கு உனக்கு நான் நிற்கிறேன், துணையாய் நிற்கிறேன், உனக்கு சில மனிதர்களை தரப்போகிறேன். தாவீதுக்கு கர்த்தர் எப்படி உதவி செய்தாங்களோ அதே மாதிரி நாம் ஜெபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஜெபிக்கலாம். சில உறவுகளை, சில கனெக்ஷன்ஸை கர்த்தர் உங்களுக்கு தருவாங்க.
அதுலேயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில உண்மையானவைகள், கடவுள் சிலவைகளை செய்யும்போது சாத்தான் அதுக்கு டூப்ளிகேட்டாக சிலவைகளை கொண்டு வருவான். இது சாத்தானுடைய தந்திரம். அதை பார்த்து கவனமாக அதில் செயல்படணும். கர்த்தருடைய பாதத்தில் அமரலாம், நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ளலாம். மறைந்திருக்கிற உங்களுக்கு சில துணைகளை கர்த்தர் தரப்போகிறாங்க. அது ஒரு வாழ்க்கை துணையாக இருக்கலாம், உங்களுக்கு வேண்டிய சில துணையாக இருக்கலாம். Something is going to happen. என்ன நடக்க போகுது தெரியல, பட் கர்த்தர் உங்களுக்கு துணையாய் நிற்கிறாங்க. சில மனிதர்களை கர்த்தர் உங்களோடு கொண்டு வந்து இணைக்க போகிறாங்க, கான்டாக்ட்ஸ் தர போகிறாங்க. Something Jesus is going to do in our life. ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. யாரையும் வெறுக்க வேணாம், யாரையும் அவமதிக்க வேணாம், எல்லாரையும் நேசிக்கலாம். ஆனால் எல்லாரிடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க அன்பாய் கேட்கிறேன். நிறைய அன்பாக கொடுத்து நிறைய அன்பாக பேசுகிறாங்களா, அதில் ஏதோ ஒன்று இருக்குது. அதுக்காக அவங்கள எப்போவுமே சந்தேகத்தோடு பார்க்கணுங்கிறது இல்லை. பட் எல்லாரிடத்துலையும் கொஞ்சம் ஞானமாக கவனமாக இருக்கலாம். இது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. இல்லைன்னா அது நம்மளை தான் பாதிக்கும். நாளைக்கே அவங்க பேசாமல் போவாங்க, மாறி பேசுவாங்க, நமக்கு விரோதமாக எழும்புவாங்க. அப்போ நமக்கு கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ இப்போவே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தோம் அப்படின்னா பின்னால் நமக்கு எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது நம்மளை பாதிக்காது. ஸோ இன்றைக்கி கர்த்தர் உங்களுக்கு துணையாய் நிற்கிறாங்க. சில கனெக்ஷன்ஸை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறாங்க. ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணலாம். தேவ கிருப, தேவ தயவு, மனுஷ தயவு உங்களை மூடட்டும், உங்களுக்கு வந்து சேரட்டும். ஆமேன். Have a blessed day. God bless you.